வேறு பெண்ணோடு தொடர்பில் இருந்த கணவனை கொன்றுவிட்டு இரவு முழுவதும் மனைவி செய்த அதிர்ச்சிகரமான சம்பவம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடலூர் மாவட்டம் நெய்வேலி இந்திரா நகர் ஊராட்சியில் வசித்து வந்தவர் கவுஞ்சியப்பன். இவருக்கு பாத்தீங்கன்னா 63 வயதாகுது. இவர் பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்ற NLC ஊழியர். பிரபல தனியார் ஜவுளி கடையில் இப்பொழுது இவர் செக்யூரிட்டி வேலை பார்த்து வந்துட்டு இருக்காரு. இவருடைய மனைவி பத்மாவதி. இவர்களுக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. மகளுக்கு திருமணமாகிவிட்டது. மகன் சென்னையில உள்ள தனியார் கல்லூரியில படிச்சுட்டு வராரு. இந்த நிலையில கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி குடும்ப தகராறு வந்துள்ளது. குறிப்பாக பாத்தீங்கன்னா பத்மாவதிக்கு தன்னுடைய கணவர் மீது சந்தேகம் இருந்து வந்திருக்கு. அதாவது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கூட கணவருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு உள்ளதாக கூறி காவல் நிலையத்துல பத்மாவதி புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கவுஞ்சியப்பன் நள்ளிரவில் வீட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த போது பத்மாவதி தன்னுடைய கணவனை கத்தியால் கழுத்தை அறுத்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து இருக்காரு. அதன் பிறகு காலை வரை பத்மாவதி தன்னுடைய கணவர் உடலுடன் வீட்டிலேயே இருந்திருக்காங்க. பிறகு தன்னுடைய உறவினருக்கு போன் செய்து கணவரை கொன்றுவிட்டதாக கூறியிருக்காரு. இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில உடனடியாக காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. பத்மாவதியை கைதும் செஞ்சிருக்காங்க. வேறொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்ததால் கணவனை கொலை செய்ததாகவும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.